Amaran படம் அபார வசூல் சாதனை பெற்றுவிட்டது. வெறும் இருபத்தி ஐந்து நாட்களில் முந்நூற்றி இருபது கோடிக்கு மேலே வசூல். sivakarthikeyan கேரியர்லேயே உச்சம். உலகநாயகன் kamalhaasanுக்கு விக்ரம் டூ அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டுக்கு அப்புறம் அவர் தயாரிப்பு நிறுவனமான rajkamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் இந்த கம்பெனிக்கு அபார ஒரு வெற்றி. கிட்டத்தட்ட இவருடைய ஷேர் மட்டும் கமலுக்கு நூற்றம்பது கோடிக்கு மேலே வரும் அப்படின்னாங்க. ஸோ இது போன்று ஒரு அப்பட்டமான அட்டகாசமான ஒரு வசூல் கொடுக்கக்கூடிய ஒரு படமாக வெற்றி படம் அமைஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த படம் ஒரு தேசிய படமாக ஆயிடுச்சு. மேஜர் முகுந்த் வரதாவோட பயோபிக் அப்படிங்கிறாலேயே விமர்சன ரீதியாகவும் இந்த படத்துக்கு ஏகப்பட்ட பாராட்டுகள். இந்தியா முழுக்க எல்லா தரப்பினரும் இந்த படத்தை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. சரி, இப்படி வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் இந்த படம் மகத்தான சாதனை பண்ணதை கொண்டாட வேணாமா, வெற்றியில வைக்க வேணாமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதுவும் சென்னை நேரு ஸ்டேடியத்திலேயே பிரம்மாண்டமான முறையில் வெற்றி நடத்த போகிறாங்க. அதில் வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் சீஃப் கெஸ்டாக கலந்துக்க போகிறாரு. உலகநாயகன் kamalhaasan தயாரிப்பாளர் அப்படிங்கிறத அவர் வந்ததுக்கப்புறம் தான் இந்த விழாவை நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்காங்க. டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேலே தான் அவர் வராரு அப்படிங்கிறதா இப்போ வரைக்கும் தகவல். ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றி விழாவை நடத்துவாங்க. ஆனால் இப்போது அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அப்டேட் என்ன அப்படின்னா, அந்த நிகழ்ச்சிக்கு amaran படத்தோட வெற்றி விழாவுக்கு சிறப்பு விருந்தினர் வரப்போகிறவர் ஒரு நடிகர் அல்ல, இயக்குனர் அல்ல, சினிமாக்காரர் அல்ல. ஆனால் அவர் ஒரு பெரிய பிரபலமான அரசியல்வாதி, வேற யாரும் இல்லை, நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கலந்துக்க போகிறாரு. அவர் கூட துணை முதல்வர் நம்ம udhayanidhi ஸ்டாலினும் கலந்துக்க போகிறாரு. ஸோ amaran படம் வந்து வெறும் சாதாரண ஒரு சினிமா படம் கிடையாது, மக்களுக்கு ஒரு தேசப்பற்றை ஊற்றக்கூடிய ஒரு படம் என்பதால் ஸ்டாலினும் நம்ம துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலினும் இந்த படத்தை பார்த்து அப்போவே நல்லா பாராட்டினாங்க. இப்போ இந்த படத்தோட வெற்றி வேலை அவங்க கலந்துக்கிட்டாதான் அது வந்து முழுமை பெறும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து அவங்களோட தேதிக்காகவும் வெயிட் பண்ணிருக்காங்க, kamal வருகைக்காகவும் வெயிட் பண்ணிருக்காங்க. ஸோ kamal அமெரிக்காவிலேருந்து வந்ததுக்கப்புறம் நம்ம மு க ஸ்டாலின் முதல்வர் அவர்களிடமும் துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலினிடமும் கலந்து பேசி அவங்க என்ன தேதி தராங்களோ அந்த தேதியில் இந்த amaran படத்தின் பிரம்மாண்டமான வெற்றி விழாவை நேரு ஸ்டேடியத்தில் கொண்டாட போகிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.